இந்த வீடியோவை நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது எஸ்பிஓ. நீங்களும் உங்களோட ஃப்ரீ டைமை மணி ஏர்ன் பண்ணுற டைமை ஆக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுதா இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணி உங்களோட டிஜிட்டல் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நம்மளோட மனசு பல நேரங்களில் குழப்பத்தில் இருக்கும்போது, அதுக்கு பதில் கிடைக்காம தவிச்சிட்டு இருக்கும்போதும், இல்லாட்டா யார்கிட்ட இதை கேட்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதும் நமக்கு ஒரு சில வார்த்தைகள், ஒரு சில விஷயங்கள் நமக்கு அது பதிலாக கிடைக்கும். அப்படி இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் மகா பெரியவர் அவங்களோட பொன்மொழிகள் எனக்கு நிறைய விஷயங்களில் பதிலாக கிடச்சிருக்கு. இன்றைக்கி சில பொன்மொழிகள் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கும் இதில் ஏதாவது கண்டிப்பாக பதில் கிடைக்கலாம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். மனிதனுக்கு வாழ்வில் இரண்டு கோட்பாடுகள் வேண்டும். ஒன்று மன தூய்மை, மற்றொன்று மன அமைதி. இந்த இரண்டும் பெற நல்ல எண்ணம் வேண்டும். கேட்பதென்பது மனிதனது உரிமை, கொடுப்பது என்பது இறைவனுடைய தன்மை. கிடைத்ததை கொண்டு திருப்தியுடன் வாழ்வதுதான் மனித வாழ்வின் பூர்ணத்துவம். இதை பெற இறைவன் அருளை பெற வேண்டும். இறைவனிடம் மனம் ஈடுபடுவதை பொறுத்தே விதியின் கொடுமை குறையும் அப்படின்னு அழகாக சொல்லிட்டாங்க. அடுத்ததாக, நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது. அப்படி நம்மை விட்டு போனால் அது நமக்கானது அல்ல. சரியான விஷயம் இல்லையா? நம்மளை விட்டு ஒரு விஷயம் போயிட்டுனா எவ்வளோ நம்ம வருத்தப்பட்டிருக்கோம். அதுக்கான அழகான பதில் இது இல்லையா? அடுத்தால தேவை தேவைகள் அதிகரித்து கொண்டே சென்றால் அதற்கேற்ப வாழ்வில் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். கண்டிப்பாக அடுத்து அடுத்து நம்மளோட ஆசைகள் அதிகமாகும்போது அதுக்கு தகுந்த பிரச்சனைகளையும் நம்ம சந்திக்க வேண்டியது தான் இருக்குது இல்லையா? அடுத்ததாக, ஒரு மனிதனோடு பழகும்போது அளந்து பழக வேண்டும். பால் வாங்கும் போதும் துணி எடுக்கும் போதும் அளந்துதானே வாங்குகிறோம். அதுபோல் யாரிடம் பழகினாலும் அளந்து பழகாவிட்டால் துன்பம் வந்து சேரும். யார் சட்டுன்னு யார்கிட்டையும் உரிமை எடுத்துக்க முடியாது இல்லையா? அதை தான் அழகாக சொல்லியிருக்காங்க போல. ஜென்ம விமோச்சனத்தை தான் எல்லா மதங்களும் குறிக்கோளாக எடுத்திருக்கின்றன. ஒருவன் தன்னுடைய மத போதனைகளை வழுவாமல் அனுசரித்து வந்தால் அதுவே அவனுக்கு விமோச்சனத்தை அளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணுவோம். கல்லை தூக்கி சமுத்திரத்திலே போட்டால் மூழ்கிடும். ஆனால் மரத்தாலே கப்பல் பண்ணி அதில் எத்தனை கல் ஏற்றினாலும் மூழ்கிறதில்ல. கவலைகள் கல் மாதிரி, பகவான் தெப்பம் மாதிரி. மனசு என்கிற சமுத்திரத்திலே பகவானை தெப்பமாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக, உதயத்திலேயே எழுந்திருக்கணும், சோம்பேறியாக இருக்கக்கூடாது, நேர்மையாக நடந்துக்கணும், ஏமாற்றக்கூடாது, ஏழைகளுக்கு நம்மால் முடிஞ்ச ஒத்தாசைகளை பண்ணணும், எல்லாத்துக்கும் மனசு தூய்மையாக இருக்கணும். கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணினாலே தூய்மையாயிரும்.
வருணனிடம் குளிர்ச்சியாகவும், மண்ணில் மணமாகவும், கண்ணில் பார்க்கும் சக்தியாகவும், காதுகளில் கேட்கும் சக்தியாகவும், நாசியில் நுகரும் சக்தியாகவும், நாவில் ருசியாகவும், கால்களில் நடக்கும் சக்தியாகவும் இருப்பவன் பகவானே. நம்ம மீறி ஒரு சக்தி தான் நம்மளை ஆட்டுவிக்குது. வார்த்தைகளை உபயோகிக்கும் போது ஒரு சொல் கூட அதிகமாக கூடாது, அளவாக பேச வேண்டும். அதனால் நமக்கும் பேச்சை கேட்பவர்களுக்கும் பொழுது மிச்சமாகும். தேவையில்லாத பேச்சை குறைங்கன்னு ஒரு அழகாக சொல்லிட்டாங்க. ராமனுக்கு உதவிய அணில் போல தொண்டு சிறியதாக இருந்தாலும் போற்றுதற்கு உரியதே. கண்டிப்பாக சின்ன அணில் தானே, சின்ன கல் தானே போட்டதுன்னு இல்லை, இன்னைக்கு அந்த அணில் பாரதத்திலேயே இடம் பிடிச்சிருக்கு இல்லையா? அதனால் கண்டிப்பாக நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு உதவிகளை செய்வோம். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்து இதையும் கண்டிப்பாக கேட்பீங்க. Thank you. Support பண்ணுங்கள். பாய் பாய்.
பாய்.